இதுதான் மகளிர் மானிப்பாய் மகளிர் பாடசாலை. இது வந்து இந்த கிரீன் ஹாஸ்பிட்டல் மானிப்பாயில இருக்குது. அதுதான் மானிப்பாய் சந்தை. அதை நீங்க பாருங்க, இப்ப பின்னேரமானதால அது பாருங்க, மிகப்பெரிய ஒரு பேக்கரி தினேஷ் வெதுப்பகம் இதுதான் அது. இதை நீங்க இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இந்த மானிப்பாயின் பிரதேச தென்மேற்கு பிரதேச சபை. சிறுவர் பூங்கா மானிப்பாய். காய்ஸ், இது எங்கட புது சேனல் உண்டு. இதில் நாங்கள் என்னதை காணொலியாக காட்ட போகிறோம்னு சொன்னால் ஊர்களை தான் எல்லாத்தையுமே நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். ஒவ்வொரு இடமா நாங்கள் போய் பார்க்க போகிறோம். புது புது இடங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு புது புது இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் நிற்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களோட ஊர்கள் எப்படி இருக்குன்றதை கூட பார்க்கலாம். இல்லை புது புது ஊர்கள் எப்படி எப்படி இருக்குது, யாழ்ப்பாணத்திலேயே நிறைய ஊர் இருக்குது, அதுகளை எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். வெளி மாவட்டங்களுக்கும் சென்று இடங்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் காணொலியில் பார்க்க போகிறது வந்து மானிப்பாயை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட சேனலை பார்க்குறாக்கள் வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே. வணக்கம் முறைகளே, நாங்கள் இப்போ பாருங்க, இதில் வந்து நாங்கள் இந்த மானிப்பாயின் ரவுண்டை போட்டு அடியால் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ மானிப்பாய் இந்த முற்பகுதிக்கு மானிப்பாய் தொடக்கத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இது வந்து சங்கானை ஊடாக யாழ்ப்பாணம் வீதி மானிப்பாயில நிற்கிறோம். மானிப்பாயில போலீஸ் ஸ்டேஷனை பாருங்க, இதுதான் போலீஸ் ஸ்டேஷன். அடுத்ததாக அப்படியே இங்கால வந்தா மானிப்பாய் மரதடி விநாயகர் ஆலயம் இதுதான். இதை நான் உங்களுக்கு காட்டி கொடுத்தோம் பாருங்க. இதுதான் மானிப்பாய் மரதடி விநாயகர் ஆலயம். அதற்கு முன்பதாக அப்படி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கன் இலங்கை திருச்சபை வந்திருக்கு பாருங்க. இதுதான் அது. இதை நீங்க இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே அடுத்த இடத்தையும் போய் பார்ப்போம். இது வந்து இந்த கிரீன் ஹாஸ்பிட்டல் நம்ம மானிப்பாயில இருக்குது. அதுதான் இது கிரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல். இங்கால பாத்தீங்கன்னா இந்த ரூம்ஸும் அவைலபிள் இருக்கு கிரீன். மற்றது இப்போ புதுசா இப்போ கிட்டடியில திறந்த எங்கட ஸ்போர்ட் அண்டு படியல் எங்கட ஸ்போர்ட்.
அப்படியே அடுத்த இடத்தை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கால வந்து பாருங்கோ, அப்படி இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற மாதிரி காயில்ஸ்ல ஃபுட் சிட்டி அதுவும் இதுல இருக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ஃபுட் சிட்டி. இது ஒரு யாழ் நகரம் என்ற மாதிரியே சொல்லலாம். யாழ்ப்பாணத்துக்கு இணையாக தான் இருக்கிறது. அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே எங்கால ஒரு புதிதாக ஒரு கட்டடம் ஒன்று வந்து கொண்டிருக்குது. அதை நீங்க பாருங்க. இதுல அடுத்ததா பாருங்க, இது பக்கத்திலேயே ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று இருக்கு பாருங்க, ஸ்டார் ஃபுட் சிட்டி. அதுக்கு பக்கத்துலேயே அப்படியே பீஸா ஹட் வந்து இருக்கு பாருங்க. இங்கால உடுப்பு கடைகள்ல இருந்து எல்லாமே இருக்கிறது. இதுதான் வந்து மானிப்பாய் சந்தை. அதை நீங்க பாருங்க, இப்ப பின்னேரமானதால அதை பூட்டி இருக்குது. இங்கால டிஎஃப்சிசி பேங்க் அந்த தனியார் பேங்க் ஒன்றும் இருக்குது. இதுல பாருங்க, மிகப்பெரிய ஒரு பேக்கரி தினேஷ் வெதுப்பகம், இதுவும் மானிப்பாயில் தான் இருக்குது. இதுல சோதி வேம்படி பாடசாலை, அதுவும் மானிப்பாய் தான் இருக்குது. இது வந்து தேவி மசாலா அந்த மிக்சர்கள் அதுகள் தொடர்பானது. இதுல வந்து இப்போ பெரிய புதுசாக ஒரு மோல் ஒன்று திறந்திருக்கணும். அது பாருங்க, இதுல வந்து இந்த கீழே வந்து பைக்குகளுக்கான ஷோரூம், அந்த திருமண மண்டபம்.
அப்படியே வாங்கோ, இதுக்கு உள்ளே ஒருக்கா போய் என்னென்ன இருக்குன்னு ஒருக்கா பார்த்துட்டு வருவோம்.
ஒரு சைட்ல உங்களுக்கு காட்டி கொண்டு போறோம். இது வந்து பாருங்கோ, இது அந்தோனியார் ஆலயம். இதுல மானிப்பாய் சுண்டல் வண்டி நிற்கிது பாருங்க. இங்கால அந்த சாப்பாடு கடை, பிரியாணி சாப்பாடு கடை. இதுல இருக்கிற அந்த லக்ஷ்மி வந்து பாருங்க உடுப்பு கடை வந்து இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது. வெளிநாடுகளுக்கு எல்லாமே இது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது. இதுல கொமர்ஷியல் பேங்க் இருக்குது, பக்கத்துலேயே பிஓசி பேங்கும் இருக்குது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் வந்து மானிப்பாய் லேடிஸ் காலேஜ். இதுதான் மகளிர் மானிப்பாய் மகளிர் பாடசாலை. இதுல பாருங்க மூர்த்தி டிஜிட்டல் சென்டருக்கு பாருங்க. இதுல வந்து நிறைய ஃப்ரேம்ஸ்கள் அதுக்கு அலங்காரங்கள் எல்லாமே செய்து கொடுக்குறத. இதுதான் இந்த பூங்கா, அந்த முகப்பு வாசல், சிறுவர் பூங்கா மானிப்பாய். அந்த கார் எல்லாம் இருக்கு, எலக்ட்ரிக் கார் வந்து அதில் ஓடுறதுக்காக எல்லாம் சிறுவர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கணும் பாருங்க. இது மானிப்பாயில் இருக்கிற பார்க் வந்து சிறுவர் பூங்கா. அதில் தான் இது வந்து இப்போ கட்டப்பட்டிருக்கிறது புதுசாக பாருங்க. இது வந்து எலக்ட்ரிக்கில் ஓடுறது வந்து. அப்படியே எங்கால பாருங்க, இதுலேயும் அந்த பேக்கரி ஒன்று இருக்குது. அதை நீங்கள் இதை பார்க்கக்கூடிய இது வந்து அந்த பாடசாலை தான், சென்ட் ஆண்டனிஸ் பாடசாலை மானிப்பாயில். இது பக்கத்துலேயே, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, புனித அன்னாளா ஆலயம் சொல்லி போட்டிருக்கணும்.
இதுல அந்த சாப்பாடு கடை, மற்ற இதுல பாருங்க அந்த உடுப்பு கடை இருக்கு. ஜெஃப்னா மென் ஃபேஷன்ன்ற உடுப்பு கடை இதுல இருக்குது. அதோட வந்து பக்கத்துலேயே வேற இதுல பக்கத்துல நிறைய சர்ச் இருக்கு. அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மானிப்பாயில வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிகராக, யாழ்ப்பாணத்தை மிஞ்சினு சொல்லலாம். யாழ்ப்பாணத்தை விட வளர்ந்து கொண்டு வர்றது மானிப்பாய்ன்னு சொல்லலாம். மானிப்பாயில எல்லா விதமான பேங்குகள் இருக்குது. அதே மாதிரி இந்த இதுலயும் வேற லவ்வர்ஸ் கோர்னர் மாதிரி இதுலயும் அந்த கிஃப்ட் ஐட்டம் பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாமே இருக்கு. இந்த செருப்பு கடையில இருந்து மோட்டார் பைக்களுக்கான உடுப்பு கடை, விநாயகர் பட்டு சொல்ல அப்படியான நிறைய நிறைய விதமான உடுப்பு கடைகள்ல இருந்து எல்லாமே இருக்கு. யாழ்ப்பாணத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் பெருசாக ஏற்படாது. ஃபார்மசி இதுல வேற ஃபார்மசி இருக்குது, அப்படி இருக்கு. அதை விட வந்து இப்ப நாங்க உங்களை காட்ட போறோம் பாருங்க, 24 மணித்தியால சேவை நடைபெற்று கொண்டிருக்கிற லங்கா நிரப்பு நிலையம் மானிப்பாய் இதுதான் அது. அதை இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கால மானிப்பாய் பிரதேச செயலகம் இதுதான். இந்த மானிப்பாயின் பிரதேச தென்மேற்கு பிரதேச சபை. இது வந்து உப செயலகம் மானிப்பாயின். தேசிய சேமிப்பு வங்கியான NSB bank இருக்கு. இது பாருங்க சிங்கர் கம்பெனி இருக்குது பாருங்க, சிங்கர். இது வந்து அந்த விலைகள் குறைவா ஆஃபர்ஸ் இனி டிசம்பர் மாதங்களில் ஆஃபர் போடுவீங்க. இந்த எல்பி ஃபினான்ஸ் இருக்குது பாருங்க. டயலாக் சேவை இடம்பெறதுக்கான டயலாக் அலுவலகம் கூட இருக்கிறது. HNB பேங்கும் இருக்குது இதுல. இங்கால பாருங்க அந்த உடுப்பு கடைகள்லாம் நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. இப்போ பாருங்க அந்த டயர் கடைகள், இங்கால வீட்டுக்கு தேவையான டேங்குகள், ஃபேன்ஸ் ஐட்டம், அப்படி பெப்பல் தேவையான எல்லாமே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளவு பிஸியா இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. நேரம் வர வர இனி வந்து இந்த ரோட் வந்து கொஞ்சம் டிராபிக்காக மாறிடும். பிஓசி பேங்க் இருக்குது. அதோட அப்படியே பக்கத்துல சம்பத் பேங்க், சம்பத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா செலான் பேங்க் இருக்குது. இது மாதிரி பக்கத்துல உடுப்பு கடை. இதுல வந்து இப்ப நாங்க உங்களுக்கு எல்லா வகையான பேங்கையுமே காட்டிட்டோம். சம்பத் பேங்க்ல இருந்து எல்லாமே காட்டி இருக்கிறோம். உப அலுவலகம் போஸ்ட் ஆபீஸ் கூட இருக்கிறது. அதை நீங்க இங்க பாருங்க, அபான் ஸ்டோர் ரூம் போட்டிருக்கணும் பாருங்க மேல. இது பெரிய ஒரு பலசரக கடை. இங்கால வேற அல்வா மிக்சர் கடையும் இருக்குது இதுல. அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த பக்கம் போனா மருதனாமடம் போகலாம் இதால. இல்ல பாருங்க அந்த பெயிண்ட் கடை இருக்கு பாருங்க, புதுசா திறக்கப்பட்டது. இது மானிப்பாய் ராவணா ரெஸ்டாரண்ட் சாப்பாட்டு கடை தான் இதுவும். இதுல வந்து அந்த ருத்ரான்னு சொல்லி எலக்ட்ரிக் சாமான் லைட்டுகள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மொமெண்டோ ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்க ரூம்ஸ் எல்லாமே வாடகைக்கு அவைலபிளா இருக்கும். இதுவும் ஒரு ஹோட்டல் தான் பாருங்க. இதையும் இது வந்து பாருங்க, இது ஃபார்மசி, கிளினிக்குகள், மற்ற இந்த கடைகள் எல்லாம் இருக்கு.
இது உங்களை காட்ட போகிற மெயினான இடம் வந்து திப்பிலி பாரன்னு சொல்லி.
இப்போ இதுல வந்து
மத்திய கால சேவை
இதுல வந்து பாருங்க, இந்த அந்திய கால சேவைகளுக்கான
மரண
மரண உடலுக்காக பெற்றுக்கொள்றது
அப்பாச்சி
வந்து இன்றைய காணொலியை நாங்க முடித்துக் கொள்ளலாம் இருக்கிறோம். மானிப்பாய் நாங்கள் இப்போ உங்களுக்கு சுற்றி காட்டி இருக்கிறோம். அந்த எல்லா இடங்களையுமே காட்டி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு. வேறு இடம் ஏதும் உங்களுக்கு சுற்றி காட்டணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் கட்டாயமாக அந்த இடங்களையும் உங்களுக்கு சுற்றி காட்டுவோம். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். உங்களிடம் வந்து விடைபெறுவது.